மீன் வாங்கியிருக்கேன், நெய் மீன். இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இந்த மீன் உப்பை போட்டு உரசி கழுவிக்கலாம். மீன் கழுவி எடுத்தாச்சு. சுத்தம் குழம்பு தலையும் வாலும் குழம்பு வச்சிடலாம். துண்டுகளை மசாலா தடவி வச்சிடலாம். வால் துண்டெல்லாம் குழம்பு. காஷ்மீர் மிளகாத்தூள், இது கூட்டு பொடியிலேயே எல்லாமே போட்டு அரைச்சிருக்கேன். அந்த கூட்டு பொடி, உப்புத்தூள், மிளகுத்தூள் அதை போட்டுக்கலாம். இந்த மீனில் ஒரு அரைப்பழம் எலுமிச்சம்பழம், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா பெசரி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா தடவியாச்சு, எடுத்து வச்சுக்கலாம். இதுலேயே குழம்புக்கு கொஞ்சம் கூட்டு பொடி, மிளகு பொடி ஒரு ஸ்பூனு, காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக வேண்டிதான், அது ஒரு 1.5 ஸ்பூனு, கொத்தமல்லி தழை, 2 பச்சை மிளகாய், தக்காளி கொஞ்சம், லெமன் சைஸ், பெரிய லெமன் சைஸ் அளவு புளி, அதை ஊற்றிக்கலாம். நல்லா அப்படியே பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வச்சாக்கா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. இதில் ஊற்றிட்டு இதுலேயே குழம்பு தாளிச்சுக்கலாம். இந்த சட்டி காயட்டும். இதில் 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, உளுந்து, அரை ஸ்பூன் வெந்தயம், வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு சின்ன கருவேப்பிலை. கருவேப்பிலை வெங்காயம்லாம் பொரிஞ்சிருச்சு. சமைக்கலாம். கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி தண்ணியில், அதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். மூடி போட்டுருவோம். அந்த குழம்புக்கு வேண்டிய உப்பு. எங்கள் வீட்டில் அவங்க வந்து மீன் குழம்பு கறி குழம்புலாம் சாப்பிட மாட்டாங்க, சேராது. முதல்ல சாப்பிட்டுட்டு தான் இருந்தாங்க, இப்போ சேராது. அதனால் நான் வெள்ளை சுண்டல் நைட்டே ஊற வச்சுட்டு இப்போ அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன், வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கிட்டு இந்த சுண்டல் குழம்பை தாளித்து விட்டுடலாம். இந்த பாருங்க வெள்ளை சுண்டல். இந்த குழம்பை தாளித்து விட்டுறலாம். இந்த பாருங்க நல்லா வெந்துருச்சு இந்த வெள்ளை சுண்டல். அதுக்கு ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கிறேன். அது சட்டி காயட்டும். அந்த 2 பேருக்கு நான்வெஜ்ஜினாக்கா ஆளுக்கு ஒரு குழம்பா இருக்குது. அவருக்கு வெஜ்ஜு, எனக்கு நான்வெஜ்ஜு, 2 குழம்பு வைக்கிறோம்.
வெள்ளை சுண்டல் குழம்புக்கு 2 கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். 2 கிராம்பு, பட்டை, சோம்பு போட்டுக்கலாம். ஸ்பைசஸ் எல்லாம் போட்டாச்சு. அது பொரியுது. ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம், பூண்டு போட்டுக்கலாம், வெங்காயம் நறுக்குனது, கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். கரிக்காமல் இருக்கிறதுக்கு அடுத்து தக்காளியை போட்டுடலாம். மிளகுத்தூள், கூட்டு பொடி எடுத்து வச்சுருக்கோம். காஷ்மீர் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கோம், போட்டுக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் அதுலேயே முருங்கைக்காய் போட்டுக்கலாம். உப்பு, இதுலேயே தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கரம் மசாலா போட்டுக்கலாம். போட்டாச்சு. கிண்டி விட்டு இப்போ மூடிடுவோம். போட்டுருவோம். இந்த வேக வச்சோம்ல அந்த சுண்டலையும் போட்டுருவோம் அந்த குழம்புல. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு விசில் வரட்டும். இந்த மண் சட்டி வந்து புள்ளி உள்ள நல்லா புள்ளி புள்ளியாக இருக்குது பாருங்க. இந்த மண் சட்டி மீன் உரசி கழுவுறதுக்குன்னே வாங்கினது. இதே மாதிரி இன்னொரு சட்டியும் இருக்குது அடியில். குழம்பு கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். காயெல்லாம் வெந்துருச்சு. மீன் குழம்பும் ஆகிருச்சு. கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம் மீன் குழம்புக்கு. அதுக்கும் கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடலாம். ரெண்டு குழம்புமே ஆயிருச்சு. கறி குழம்பு மாதிரி வச்சோம்ல, அதனால் பட்டை சோம்பெல்லாம் போட்டோம்ல, கிராம்பெல்லாம், அது வாடை அடிக்குது, நல்லா மணமாக இருக்குது. இதில் சோறை தூக்கி வச்சிடலாம். இதையும் இறக்கிட்டு மீனை பொரிச்சுக்கலாம். இந்த இன்னும் இருக்குது மீன், அது பொரியட்டும், அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். எனக்கு வந்து முதுகு தண்டுவடத்தில் ஜவ்வு விட்டு போயிருக்குன்றாங்க. அதனால் குனிஞ்ச முடியாது. அதனால் குனிஞ்சு குனிஞ்சு எதுவும் எடுக்கக்கூடாது. ட்ரீட்மெண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் அந்த பெல்ட்டு போடாமல் நிற்கிறது, குறுக்கு வலிக்குது. அதனால் பெல்ட்டு போட்டிருக்கேன். இந்த பாருங்கள், பெல்ட்டு போட்டிருக்கேன். இந்த குறுக்கு வலிக்குது. இந்த குறுக்கு வலிக்கு தான் இந்த பெல்ட்டை போட்டிருக்கேன்.
அது போட்டால் கொஞ்சம் குறுக்கு வலி இல்லாமல் இருக்கும். இவ்வளோ நேரம் போடாமல் நான் நின்னேன், அது வலிக்க ஆரம்பிக்குது. இந்த மீன் பொரியல் ரெடி. இப்போ இந்த குழம்ப வந்து நம்ம இதில் மாற்றிடலாம். மீன் குழம்ப இதில் மாற்றிடலாம், சுண்டல் குழம்ப. கரண்டி இதை பாருங்க,
பார்ப்போம்.
சூப்பராக இருக்குது. பொரிச்ச மீன், மீன் குழம்பு, மீன் குழம்பெல்லாம் டேஸ்ட்டாக இருக்குது.
உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.